வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் வள்ளல் பெருமானின் நான்கு போதனைகளை பற்றி காண்போம். அவர் நான்கு நபர்களை பற்றி நான்கு போதனைகள் கூறியுள்ளார். வள்ளல் பெருமான் அவருடைய திரு அருட்பாவில் எத்தனையோ போதனைகள் கூறியிருந்தாலும் அத்தனையும் ஒவ்வொரு மனிதனையும் உய்விக்க வந்த ஒரு பொன்னெழுத்தாகும். அந்த பொன்னெழுத்தை நாம் நமது இதயத்தில் பதிய வைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துவோமே ஆனால் வள்ளல் பெருமானை போன்றவே நாமும் இறைவனோடு இரண்டர கலக்கலாம். அவருடைய அந்த அற்புதமான போதனைகளில் ஒரு குறிப்பிட்ட ஒரு போதனையை இங்கே நாம் காண்போம். அவர் நான்கு போதனைகள் பற்றி இங்கு கூறுகிறார். அது என்னவென்றால், நான்கு நபர்களை வெறுக்காதே. அவர்கள் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி. 2. நான்கு நபர்களுடன் கடினமாக நடக்காதே. அவர்கள் அனாதை, ஏழை, முதியவர், நோயாளி. 3. நான்கு நபர்களை புறக்கணி. அவர்கள் மடையன், சுயநலக்காரன், முட்டாள், சோம்பேறி. 4. நான்கு நபர்களுடன் சேர்ந்து இரு. அவர்கள் மன தூய்மை உள்ளவர், வாக்கை நிறைவேற்றுபவர், கண்ணியமானவர், உண்மையானவர். என்ன மக்களே, வள்ளல் பெருமானின் இந்த போதனைகள் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையின் உச்ச நிலையை அடைந்து அவன் இப்பிறவியில் பெறும் பேற்றினை அள்ளி கொடுக்க வல்லதல்லவா? அவருடைய இப்போதனையை நாமும் பின்பற்றி நம்மை செம்மைப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.